இருக்கீங்களா, ஒருத்தர் ஒருத்தர் அறிமுகம், ஒருத்தர் ஒருத்தர் நெருக்கம். அது மாதிரி இந்த நகர வாழ்க்கையில வந்து நம்ம பாத்துக்கிட்டு இருக்கிறோம். பக்கத்து வீட்டுல கொலை நடந்தாலும் அடுத்த வீட்டுக்காரன் கண்டுக்கிற மாட்டான், சும்மா இருப்பான். அடிபட்டு கிடப்பான் ஆக்சிடென்ட்ல, இவன் பாட்டுக்கு போயிட்டு இருப்பான். இப்படி ஒரு மனிதனை ஒரு மனிதன் கண்டுகொள்ளாத ஒரு உலகத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அறிமுகம், பழக்கம், நெருக்கம் உண்டாகிட்டு இருக்கும் பொழுது அதனால என்ன ஆகும்னா ஒரு அந்யோன்யம் ஏற்படும். ஒரு பேர் வருவாரு, பக்கத்துல சொல்லுவாரு, கிழிஞ்ச சட்டை போட்டிருப்பாரு, நான் கொஞ்சம் வசதி உள்ளவனா இருப்பேன், அப்படி மாத்தி கூட வச்சுக்கிறோம், ஒரு வசதி உள்ளவனா இருப்பார், நான் கிழிஞ்ச சட்டை போட்டிருப்பேன், என்கிட்ட கேட்பாரு, என்னங்க ஏங்க சட்டை இல்லையா, வாங்க சட்டை எடுத்து வருமா இல்லையா? அப்ப இந்த இல்லாதவர்களுக்கு உதவி செய்யக்கூடியது, ஒவ்வொருத்தருடைய நிலைமையை பார்த்து அவங்களுக்கு தேவையான ஹெல்ப் பண்றது, இதெல்லாம் ஏற்படுத்துவதற்கு கூட்டாக போய் வழிபட வேண்டியிருக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு முறை. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான அம்சம் என்ன தெரியுமா? இஸ்லாமிய மார்க்கத்துல நீங்க என்னைக்கு பாக்குறீங்க, இந்த தீண்டாமை கிடையாது, ஜாதிங்கிற அடிப்படையில வித்தியாசம் கிடையாது. யாரும் யாரோடையும் ஒன்னாவே சேர்ந்திருப்பாங்க, ஒன்னாவே சாப்பிடுவாங்க, சம்பந்தம் பண்ணிக்கிருவாங்க, கொடுக்கல் வாங்கல் பண்ணிக்கிருவாங்க. பள்ளிவாசல்ல போய் ஒன்னாவே நின்று என்ன செய்வாங்க, தொழுகை நடத்துவாங்க. யாரு முந்தி போறாரோ அவர் தான் முதல் வரிசையில் நிப்பாரு, யார் லேட்டா வர்றாங்களோ அவங்க கடைசியா நிப்பாங்க. ஜனாதிபதி முஸ்லீமா இருந்து அவர் வந்தா கூட அவர் கடைசியா நிக்கணும். இது இன்னைக்கு வரைக்கும் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க பள்ளிவாசல்ல, சர்வசாதாரணமாக பள்ளிவாசல்ல இது நடந்துகிட்டு இருக்கு. இது ஏன், இது எதனால சாத்தியமாச்சு தெரியுமா? இது சாத்தியமானது இந்த பள்ளிவாசல்ல போய் அவங்க தோளோட தோள் உரசி அஞ்சு பேர் நிக்க வைக்கிற பாருங்க, அதுதான். இப்ப முஸ்லீம் நீங்க சொல்றோமா நாங்க எல்லாருமே அரபு நாட்டு இறக்குமதியா? கண்டிப்பா கிடையாது. இவர் எடுத்தா ஒரு செட்டியாருடைய, இவர் நாலு தலைமுறைக்கு முன்னாடி செட்டியாரா இருந்திருப்பாரு ஒரு உதாரணத்துக்கு, இவர் ஒரு முதலியாரா இருந்திருப்பாரு, நான் ஒரு தலித்தா கூட இருந்திருப்பேன், சொல்ல முடியாது. அப்ப ஏதோ யார் யாரோ எங்கெங்க பிறந்தோம், Islam னு ஏத்துக்கிட்டோம். ஆனா நான் எங்க இருந்து வந்தேன்னு எனக்கே தெரியாது. என்னுடைய மூதா முன்னோர்கள் வந்து தலித்தா எனக்கு தெரியாது, இவருடைய மூதா செட்டியாரா தெரியாது, இவருடைய முன்னோர் வந்து முதலியாரா இவருக்கே தெரியாது, ஒவ்வொருத்தருக்கும் தெரியாது. நாலஞ்சு தலைமுறைக்கு முன்னாடிதான் நாங்கெல்லாம் இந்த கொள்கை ஏத்துக்கிட்டோமே தவிர நாங்க அரபு நாட்டுல இருந்து இறக்குமதி ஆகல, எல்லாம் உங்களை மாதிரியான பல ஜாதிகளாகத்தான் நாங்களும் இருந்திருக்கிறோம். இப்படி இருந்த நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன ஜாதின்னு தெரியாத அளவுக்கு மறந்து போயிட்டோம்னா அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? தொழுகை தான் காரணம். மாஸ்க்ல போய் அஞ்சு நேரம் நிக்கிறோம். ஏன்னா ஒரு இவர் ஒரு பிராமின் வச்சுக்கிருவோம், பிராமினா இருந்து Islam த்துக்கு வந்திருக்கிறார், நான் வந்து தலித்தா இருந்து Islam த்துக்கு வந்திருக்கிறேன்னு வச்சுக்கிருவோம். ரெண்டு பேரும் பக்கத்துல நிப்போம். முதல் நாளைக்கு இவருக்கு ஒரு மாதிரியா இருக்கும், என்னடா நம்ம கிட்ட வந்து நிக்கிறானே, லேசா ஒரு உறுத்தல் வரும். அடுத்த வரைக்கும் மறுபடியும் போய் நிப்பேன், அதுல ஒரு பத்து பெர்சன்ட் இன்னும் கொஞ்சம் குறையும், தொண்ணூறு பெர்சன்ட் தான் வெறுப்பு இருக்கும். மறுபடியும் போய் நிப்பேன், எண்பது ஆகும். மறுபடியும் போய் நிப்பேன் அவருக்கு பக்கத்திலேயே எழுபது ஆகும். இன்னும் மறுபடியும் நிப்பேன், அறுபது ஆகும். திருப்பி திருப்பி அவரோட ஒட்டி ஒட்டி நின்று நின்று அவர் என்ன செய்வாரு, நம்ம எல்லாம் பார்க்க கூடாது, யாரு பக்கத்துல நிக்கிறான்னு தெரியாது. இப்ப இது நிலைமை, நம்ம பக்கத்துல நிற்பவர் யாருன்னு தெரியாதுங்க. நாங்க அப்படிதான் நீங்க தொழுகை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். காலைல தொழுதிகளா நீங்க சுப தொழுதிகளா? உங்களுக்கு வலது பக்கம் யாரு நின்றா தெரியாது.
இடது பக்கம் யாரு தெரியாது. நாங்க பாட்டு போய் நிப்போம். எங்களுக்கு பக்கத்துல நிக்கிறவன் யாருன்னு கவனிக்காத அளவுக்கு நாங்க மாறிடுறோம் பாருங்க. நிக்கிறவன் வந்து வசதி உள்ளவனா, ஏழையா, கருப்பா உள்ளவனா, வெள்ளைக்காரனா, அதை பத்தி எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஒண்ணும் தெரியாத அளவுக்கு நாங்க மாறுவதற்கு வந்து பள்ளிவாசல் வந்து ஒரு பயிற்சி கூடமா இருக்கு. இப்படி ஒரு நாளைக்கு ஐந்து முறையும் மாசத்துக்கு நூத்தி ஐம்பது முறை இப்படி கூடி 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 ஒட்டி உரசி உரசுறது மட்டும் இல்ல, சில நேரங்கள்ல வந்து உயர்ந்த சாதின்னு சொல்லக்கூடியவர் அதுல இருந்து Islam த்துக்கு வந்திருப்பார். அவரு ரெண்டாவது வரிசையில் நிப்பாரு. தாழ்ந்த சாதிக்காரர் வந்து முதல் வரிசையில் வந்து நிப்பாரு. சஜிதாண்டு ஒரு வணக்கம் செய்வாங்க. சஜிதாண்டு சஜிதாண்டு செஞ்சு காட்டுங்க, சும்மா இப்படி செஞ்சு காட்டுங்க, இப்படி இப்படி செஞ்சு காட்டுங்க, அப்ப கால் படுற மாதிரி இப்படி இப்படி ஒரு ஆள் செய்யுங்க செய்யுங்க சும்மா. இப்ப சைதா செய்யும் பொழுதுங்க பாருங்க, ஒருவருடைய காலில் ஒருத்தர் தலை கூட போடும். இப்படி ஒரு வணக்கம் கடவுளுக்காக வேண்டி இவர் இவர் காலில் அவர் தலைப்படுது இல்லையா? இவர் வந்து தலித்தா இருப்பார், அவர் வந்து பிராமணால வந்து இருப்பாரு. கண்டுக்கிறவே மாட்டோம். அது வாட்டுக்கு ஏன்டா மிதிச்சேன்னு கேட்க மாட்டோம். தொழுது முடிச்ச உடனே உன் கால் இது கிடையாது தலையில ஒட்டிச்சுன்னு கேட்க மாட்டோம். எப்படி நாங்க பயிற்சி எடுக்கிறோம்னு பாருங்க. அந்த பள்ளிவாசலுடைய தத்துவமே இதுதாங்க. ஒருங்கிணைப்பாக்கணும். வழிபாடு செய்வதற்கு பள்ளிவாசல் ஒன்றும் அவசியம் கிடையாது. இங்கே தொழலாம், சுத்தமா இருந்தா நடு ரோட்ல தொழலாம், மார்க்கெட்ல இருந்து தடையும் கிடையாது. தொழுகையில பள்ளிவாசலுக்கு போகணும் என்பது வந்து இந்த ஒருங்கிணைப்புக்காகத்தான். அடுத்தடுத்தவங்க கேளுங்க.
இயேசுநாதர் நானே வாசல், என் வழியே உட்பிரவேசித்தால் பரலோகம் அடையலாம் இயேசு சொல்றார். நானே சிருஷ்டிகர்த்தா, என்னிடமே எல்லாரும் ஐக்கியப்பட என்று கிருஷ்ண பரமாத்மா சொல்றார். நானே இறை தூதர், நான் காட்டும் வழியை பின்பற்றினால்தான் நீங்க இறுதியில் மோட்சம் அடையலாம் என்று நபிகள் சொல்றாரு. சரி, இப்ப இதுல எதை உண்மை தேர்ந்தெடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு எனக்கு தெரியல. என்ன இப்ப நீங்க விளக்கம் சொல்லணும். அது எனக்கு ஒரு மனசுல சந்தேகம் என்னன்னா, இப்போ உடம்புல உயிர் இருக்கிறது அடையாளம். நம்ம நம்ம நீங்க நிக்கிறீங்க, நான் நிக்கிறேன், உடம்புல உயிர் இருக்கு. ஆஹ் இன்னொரு பணம் இருக்கு, அந்த பணத்துக்கு அடையாளம் உடம்புல உயிர் இல்லை, அதான் அடையாளம். நம்ம ஜீவிச்சுட்டு இருக்கிறதுக்கு அடையாளம் உடம்பு உடம்புல உயிர் இருக்கு, அது பணமா இருக்கு. அது போல இந்த மூணு பாதையில ஒண்ணு இயேசுநாதரோ அல்லது கிருஷ்ண பரமாத்மாவோ அல்லது நபிகளுடைய பாதையோ எது கரெக்ட் தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கு ஒரு அடையாளம் கரெக்டா ஈஸியா இருக்கும்ல எனக்கு. நான் எதை தேர்ந்தெடுக்கிறது எனக்கு கஷ்டமா இல்லை இருக்கு. அது.
அதாவது அவர் கிருஷ்ணர் சொல்றாரு, நானே சிருஷ்டிகர்த்தான்னு அவர் சொல்றாரு. அப்ப நான் கிருஷ்ணர் கடவுளா ஏத்துக்கிறதா? இயேசு சொல்றாரு நானே வந்து வழியாக இருக்கிறேன் எல்லாத்துக்கும் அவர் சொல்லியிருக்காரு. அவரை ஏத்துட்டு அவர் பின்னாடி போயிடுறதா? நானே உங்களுக்கு எல்லாம் வழிகாட்டியா இருக்கிற நபிகள் சொன்னாரு, அதன்படி நாங்க எடுத்துக்கிறதா? எதை எடுத்துக்கிறதுங்கிறதுக்கு ஒரு அடையாளம் சொல்லுங்கிறாங்க. முதல் விஷயத்தை வழங்கிக்கிறேன்னு, மூணு பேரு சொன்ன கொண்டு வந்த மார்க்கம் நம்ம கையில இருக்குது, அவங்க கொண்டு வந்த வழிகாட்டுதல் நம்ம கையில இருக்குது. இந்த வழிகாட்டுதலை நீங்க உரசி பாருங்க. இந்த வழிகாட்டுதல்ல எந்த வழிகாட்டுதல் நம்ம அறிவுக்கு பொருத்தமானதா இருக்கு, நம்மளை சுரண்டாததா இருக்குது, நம்மளை ஏமாத்தாததா இருக்குன்னு நீங்க பாருங்க. யாருடைய வரலாறு பாதுகாக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. இப்ப கிருஷ்ண பரமாத்மா அப்படி சொன்னாருங்கிறீல்ல, அவர் அவர் தானே சிருஷ்டிகர்த்தா. அவரை பத்தி உள்ளது அவர் சில செய்திகளை பார்க்கும் பொழுது அப்படி ஒரு இத்தர் இருந்தாரான்னு சந்தேகம் நமக்கு வருதா வரலையா? அவர் சிருஷ்டிகர்த்தாங்கிற அளவுக்கு ஒரு கடவுள். லேடிஸ் எல்லாம் குளிச்சுட்டு இருக்கும்போது ட்ரெஸ் அள்ளி போய் ஒளிச்சு வச்சுட்டு வேடிக்கை பார்த்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? நான் சொல்லல, இத நான் புண்படுத்துறதுக்காக சொல்லல, நீ கேட்டதுக்காக வேண்டி. அப்ப கடவுள்ங்கிற ஒரு நிலையில இருந்தவர் லேடிஸ் குளிக்கிற நேரத்துல போய் அங்க போய் நுழைஞ்சுக்கிட்டு மேல வந்தா தான் ட்ரெஸ் தருவேன்னு சொன்னா இதை வந்து கடவுளை விட்டுருவோம். ஒரு நல்ல ஒரு குணமுள்ள மனிதராக கூட நீங்க இப்படி ஒரு நடந்தா ஒத்துக்குருவீங்களா? இப்படி நான் நடந்தா என்ன செய்வீங்க நீங்க? நீங்க நடந்தா உங்களை உலகம் என்ன செய்யும்? அப்ப ஏன் அப்படி அவ ஏத்துக்கிறப்ப அப்ப அவரை பத்தி கொஞ்சம் கூட குறைய சொல்றாங்க, கரெக்டா இருக்கு, சான்ஸ் இல்லைன்னு வழங்குதா இல்லையா? அது மாதிரி கடவுள்ங்கிறவருக்கு வந்து அவருக்கு உணவு தேவை இருக்கு, திருடி வெண்ணெயெல்லாம் திருடி சாப்பிட்டாருங்கிறீங்க, வெண்ணெய் திருடினாரு தானே சொல்றீங்க. அவர் கிருஷ்ணர் நானே நானே சிருஷ்டிகர்த்தான்னு ஒரு பக்கம் சொன்னாரு. அவர் என்ன செஞ்சிருக்காரு? கோபியர்கள்ட்ட எல்லாம் போய் சேட்டை பண்ணாருங்கிறாங்க. அப்புறமேல வெண்ணையை திருடிக்கிட்டு டெய்லி இதே வேலையா சாப்பிட்டுட்டு இருக்காருன்னு சொல்றாங்க. திருடுவது என்பது ஒரு நல்ல பழக்கமா? அப்ப நம்மளும் திருடலாங்கிற என்ன வருமா வராதா? அட நம்ம கிருஷ்ண பரமாத்மா திருடி இருக்கும்போது நம்ம திருடினா நினைப்பு வருமா வராதா? அப்ப இதெல்லாம் பார்க்கும் பொழுது இது வந்து இப்ப கிருஷ்ண பரமாத்மாங்கிற ஒரு நல்லவராக கூட இருந்திருக்கலாம். அவரை பற்றி சொல்ற கதைகளை வச்சு பார்க்கும் பொழுது அதுல நிறைய டவுட்ஸ் நமக்கு வருது. அப்படி ஒரு இது இருந்திருப்பாரா, சும்மா இவங்க யாரோ ஒரு கதையா கற்பனை பண்ணிருக்கிறாங்களா, அது வந்து நெசமா இருக்க முடியுமாங்கிற மாதிரி அதுல கன்ஃபியூஸ் வந்து போயிருது. அதே மாதிரி இயேசுநாதர் எடுத்துக்கிறீங்க, அவருடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அவருடைய வரலாறு முழு அளவுக்கு பாதுகாக்கப்பட்டது இல்லை. ஏன்னா பைபிள்னு சொல்லி இப்ப வச்சு சொல்றது வந்து இயேசுநாதருடைய போதனை கிடையாது. இயேசுவே காலமெல்லாம் எதிர்த்துக்கிட்டு இருந்து இயேசுடைய மார்க்கத்தை அழிக்கிறதுக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்து இயேசு வந்து சிலுவையில் அறையப்பட்ட பிறகு அவங்க நம்பிக்கை பிரகாரம் பிறகு வந்து இந்த கிறிஸ்துவ மார்க்கத்துக்குள்ள நுழைஞ்சி சவுல்ங்கிற ஒரு ஆளு பவுல்னு தன்னைய மாத்திக்கிட்டு அவர் உண்டாக்குனதுதான் அந்த ஏற்பாடுகள் புறாம. பவுலிசம் தான் இது. பவுல்ங்கிறது பால்ங்கிறாங்க இல்லையா, இந்த பால்ங்கிறவர் தான் வந்து சவுலா இருந்தார். அவர் கிறிஸ்துவுக்கு பயங்கர கிறிஸ்துவ கொள்கைக்கு பயங்கர எதிரியா இருந்தார். கிறிஸ்துவுக்கு அவருக்கு எந்த டச்சும் கிடையாது, நெருக்கமும் கிடையாது. அவர் தான் வந்து இதை உண்டாக்கிட்டு நினைஞ்சாரு, இப்படி ஒரு சித்தாந்தத்தை வந்து உலகத்துக்கு சொல்றேன்னு சொல்லி சொன்னாரு. அப்ப இந்த கிறிஸ்துவம் என்பதை நீங்க பைபிளுடைய புதிய ஏற்பாட்டை பைபிளுடைய புதிய ஏற்பாட்டை ஆதியிலிருந்து கடைசி வரைக்கும் படிச்சு பாத்தீங்கன்னா அதை இயேசு உண்டாக்கல நீங்க புரிஞ்சுக்கிறீங்க.
அந்த பைபிள்லயே இது உங்களுக்கு தெரியும், நான் சவுலாகிய நான் பவுல் இதை சொல்கிறேன், இதை ரத்து செய்கிறேன், நியாய பிரமாணங்கள் தேவையில்லை என்று சொல்கிறேன் அப்படியே அவரே சொல்லுவார். கொரிந்தியர்ல பாத்தீங்கன்னா அந்த செய்தியெல்லாம் காணலாம். அப்ப இவருடைய நிருபங்கள் நிறைய இருக்கு பிற்பகுதியில, அதுலயும் நீங்க இந்த செய்திகளை காணலாம். அப்ப அதுவும் ஒழுங்கானதா இல்ல. நபிகள் நாயகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன, அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு அவங்களை கொண்டே இந்த Quran வழங்கப்பட்டுச்சு. அவங்களுக்கு பிந்தி உள்ளவர்கள் இந்த Quran ஐ யாரும் எழுதிக்கல, பைபிள் எழுதின மாதிரி அவங்களாகவே இந்த Quran ஐ மக்கள்கிட்ட வச்சாங்க. அவங்க வாழ்க்கை வரலாறு அன்றிலிருந்து பாதுகாக்கப்பட்டிருக்கு. அவங்களுடைய வாழ்க்கையில இந்த கிருஷ்ணர் செஞ்ச மாதிரியோ அல்லது வந்து இயேசு மாதிரியான நடவடிக்கைகள்லாம் இல்லை. இயேசு என்ன பண்ணாரு, ஒரு கண்ணத்தை அடிச்சா இன்னொரு கண்ணத்தையும் கொடுண்டாரு. இதை நீங்க நடைமுறைப்படுத்துவீங்களா? எல்லாரும் இப்படி படுத்த ஆரம்பிச்சா எங்க போய் முடியும்? அப்ப கண்ணத்துல அறையிறவன் அதிகமாயிட்டு போயிருவான். இந்த ரவுடித்தனம் பண்றவனுக்கு அதே பதிலடியை கொடுத்தா தான் நாளைக்கு நிறுத்துவான். இவருக்கு இப்படி அரைஞ்சு பாக்குவேன், இந்தாங்க இந்த கண்ணத்தையும் கொடுங்க, கொடுப்பாரா? இவரையும் போய் அறைவேன், சும்மாச்சு அறைவேன். ஏன் அரைஞ்சா இன்னொரு கண்ணத்தை தருவான்ல, ஒவ்வொருத்தரையும் அரைஞ்சிட்டே இருக்க வேண்டியதான். அப்ப நாலஞ்சு பேர் சேர்ந்துக்கிட்டு இந்த உலகத்தை ஆட்டி படைக்கிற மாதிரி வந்துடும். நபிகள் நாயகம் என்ன பண்ணாங்க, ஒரு கண்ணத்துல அரைஞ்சாங்கன்னா திருப்பி அதே மாதிரி அறை. இதுதான் யதார்த்தம், இதான் இயற்கை, இதான் ஒவ்வொருவனும் உடனடியாக தீர்மானிக்கிற முடிவு. இப்படி திருப்பி அடிச்சிட்டோம்னு சொன்னா அவனுக்கு தெரியும், நம்ம யாரு கண்ணத்திலேயாவது அரைஞ்சா அவனும் திருப்பி அடிக்குவான் நம்மள. இப்ப அறைய மாட்டான், ஒழுங்கா நடந்துகிட்டு இருப்பான். அடிச்சா அடி, அடிக்கடி சும்மா வம்புக்கு போவாத. இதுதான் ஒரு யதார்த்தமான வாழ்க்கை நிறைய இருக்கு. இப்ப இயேசு சொன்னதுபடி நீங்க வாழ்ந்து உங்களால உலகத்துல காட்ட முடியுமா? உங்களுடைய ஒரு சரி சொல்றது கேட்க அழகா இருக்கும், சில விஷயங்கள் இருக்குங்க நடைமுறைக்கு சாத்தியம் இருக்காது. ஆ அழகுன்னு சொல்லுவோம், நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாட்டி அது அழகே கிடையாது. மேடையில ஏறிக்கிட்டு இயேசு என்ன சொன்னார் தெரியுமா? ஒரு கண்ணத்தை அறைந்தால் இன்னொரு கண்ணத்தையும் கொடுத்து விடுன்னு சொன்னார். கேட்கறதுக்கு அழகா இருக்குது. ஒரே ஒருவன் இதை தன்னுடைய வாழ்க்கையில கடைபிடிக்க முடியுமா? உங்களுடைய ஒரு ஜான் சொத்தை உங்க அண்ணன் எடுத்துக்கிட்டாரு, உங்க தம்பி எடுத்துக்கிட்டாரு. ஒரு ஜான் எடுத்துக்கொண்டாயா இன்னொரு ஜானையும் எடுத்துக்கொள், இப்படி யாராவது கொடுப்பீங்களா? இது முடியுமா? எவனாச்சும் கொடுப்பானா? இது சாத்தியமே படாது, எவனும் செய்ய மாட்டான். ஒருத்தனாலும் பின்பற்ற முடியாத ஒரு நெறியை வந்து நம்ம பிரச்சாரம் பண்ணக்கூடாது. அவரை புகழ்றதுக்கு வேண்டாத உதவிக்கிட்டு இருக்குமே தவிர வாழ்க்கையில ஒரே ஒருத்தனாவது இதை நடைமுறைப்படுத்த முடியுமா? ஒரே ஒருத்தனை காட்டுங்க பார்ப்போம். அதாவது அவனுக்கு என்ன ஏற்பட்டாலும் நீ இந்த இன்னொன்னையும் சேர்த்து எடுத்துட்டு போன்னு சொல்லணும். இதை என்கிட்ட பறிச்சுட்டு போயிட்டாருன்னு சொன்னா இதை மட்டும் பறிக்கிற இதையும் சேர்த்துட்டு போன்னு கொடுக்கணும். இப்படி எவனா நடப்பானா? ஒருத்தர் நடக்குவானாங்க. பெரிய சாமியாரா இருந்தா கூட போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவான். ஐயா என் பேனா கலவான்டா, பேனாக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவான், பத்து ரூபாய்க்கு கம்ப்ளைண்ட் பண்றான். அப்ப என்ன இதுல விளங்குது? இயற்கைக்கு ஒத்த ஒரு வாழ்க்கையை காட்டல. நபிகள் நாயகம் சொன்னாங்களே அதான் இயற்கையா இருக்குது. மூணு வழிமுறையில எடுத்து பாத்தீங்கன்னா இயற்கையா நீங்களும் நானும் என்ன செய்வோமோ, நம்ம உணர்வுகள் எந்த மாதிரி முடிவு செய்யுமோ, நம்ம பகுத்தறிவு எந்த மாதிரி தீர்ப்பளிக்குமோ அதை சொல்லி இருக்கிறாங்க. இப்படி பல உதாரணத்துக்கு ஒன்று ரெண்டு சொல்லியிருக்கிறேன். இப்படி ஏராளமான வித்தியாசங்கள் மூன்று போதனைகள் இருக்கு. அதை வழங்கிக்க வேண்டியதான். இந்த ரெண்டு மூணு பேர் ஒருத்தருக்கு சொல்லுங்க. கலந்து கலந்து கூட கேட்கலாம், என்ன எல்லாரும் கேட்க மாதிரி இருக்கு.
அல்லாஹ்
ஒரு ரவுண்டு மறுபடியும் அங்க.
இப்ப அல்லாவை விட நபிகள் வந்து அடுத்தவர் தானே, அல்லாஹ் தானே உயர்ந்தவர், ஒரே ஒரே இறைவன் உயர்ந்தவர் சொல்றீங்க. நபிகளுக்கு நபிகள் வந்து அல்லாவுக்கு இணைய இணை இல்லாதவர். ஆனா அல்லாஹ் வந்து அவன் சொல்றீங்க, நபிகளை அவர் இவன் சொல்றீங்க. ஒரு வார்த்தையா வந்து நபிகளை முகமது நபிய அவன் ஒரு வார்த்தை சொல்றீங்க. நீங்க பேசும்போது கூட அவர் தான் சொல்றீங்க, அல்லாஹ் அவன் சொல்றீங்க. உங்க புஸ்தகத்திலையும் அவர் தான் அல்லாஹ் அவன் சொல்லுது, பிரிண்ட் பண்ண புத்தகத்திலையும் அவர் தான். அது எப்படி அது?
அழகான கேள்வி கேட்டிருக்காரு. அல்லாஹ்வை பத்தி பேசும் பொழுது அவன் இவன் சொல்றீங்க. நபிங்கிறவர் மனிதர்கள் உள்ளவர், அல்லாஹ்வுடைய அந்தஸ்துல அவர் வர முடியாது. அவரை பத்தி பேசும்போது அவரு அவர்கள்ங்கிறீங்க. அப்ப அல்லாஹ் விட யாருக்கு மதிப்பு கூட கொடுக்குறீங்க, நபிக்கு கொடுக்குறீங்களான்னு கேட்கறாங்க. ஒரு அழகான கேள்வி. இதுக்கு வந்து ஒரு வரலாற்று பின்னணியை நீங்க எடுத்துக்கணும். நம்ம Tamil மொழி இருக்கு பாருங்க, இந்த Tamil மொழியில மரியாதை மரியாதை பன்மை என்பது வந்து பிற்காலத்துலதான் வந்திருக்கு. ஆரம்ப காலத்துல மரியாதைக்குன்னா ஒரு பன்மை கிடையாது. பழைய காலத்துல வள்ளுவன் சொன்னான் தான். வள்ளுவனுக்கு என்னதான் சொல்லிட்டு இருந்தான்? வள்ளுவன் சொன் வள்ளுவர் அவர்கள் சொன்னார்கள் சொல்றது கிடையாது. வள்ளுவன் சொன்னான், கம்பன் சொன்னான். அதான் அவன் இவன் தான். நம்ம நம்ம மொழியில இயற்கை அதுதாங்க. பெரிய தலைவரா இருந்தாலும் சரி அந்த ஆளும் அவன் தான். சாதாரண லெவல்ல உள்ளவனா இருந்தாலும் சரி அந்த ஆளையும் அவன் தான் சொல்லணும். இதுதான் தமிழுடைய விதியே. அதுதான் Tamil மொழியுடைய மரபே. என்னதான் எல்லாம் அவன் தான். அதனாலதான் பழைய காலத்துல நீங்க பேசுறத பூரா எடுத்து பாத்தீங்கன்னா அவன் இவன் தான் இருக்கும். வள்ளுவனை பத்தி பேசும் பொழுது வள்ளுவன் தன்னை உலகினுக்கு அளித்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுன்னு சொன்னான்னா வள்ளுவர்னு சொல்லல, அவங்க கூட வள்ளுவன் தான் என்ன சொன்னான் சொன்னான். அப்ப அந்த இன்னும் போட்டு சொல்றதுதான் Tamil மரபுக. ஒரு ஆளுக்கு இன்னும் பல பேரா இருந்தா இரு, அவ்வளவுதான். வந்தார்னு சொன்னா பல பேர் தான். அதுல ஒரு கல்லு சேர்த்துக்கிட்டான். இருே பன்மைதான். இவன் பத்தாம நினைத்தான், வந்தாரு கூட ஒரு கல்லு வேற சேர்த்துக்கிட்டு போயிட்டான். பிற்காலத்துல என்ன ஆச்சு, Tamil மொழியில மரியாதைக்காக வேண்டி ஒரு ஆளை பலர் மாதிரி குறிப்பிடக்கூடியது உண்டாகி போச்சு. ராமசாமி என்பவர் ஒரு ஆள்னு சொன்னா வந்தான் தான் சொல்லணும், வந்தார்னு சொல்லக்கூடாது. நிறைய பேர் இருந்தா தான் வந்தார்னு சொல்லணும். தமிழன் என்ன பண்ணா, கூனி குறுகி கும்பிடு போடக்கூடியவனாக மாறும் பொழுது மரியாதை.